வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan சேனலில் நிம்மதி கிடைக்கும், நல்ல பசி எடுக்கும், தூக்கம் வரும், ஆரோக்கியமாக இருப்போம், ஆசைகள் அளவோடு இருக்கணும். இன்றைக்கி நம்ம பவுலிங் விளையாட்டை அற்புதமான ஒரு தருணத்தில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பால் எல்லாம் ரொம்ப எம்மியாக, கலர்ஸ் எல்லாம் நிறைய அழகாக இருக்குது. நிறைய கேம்ஸ் இருக்குது, பிள்ளைங்களுக்கு டிரைவிங் இருக்குது, அப்புறம் லக்கி டோக்கன் இருக்குது, லக்கி ப்ரைஸ் இருக்குது, மினி கார் இருக்குது, ஹார்ஸ் ரைடிங் இருக்குது, லாட் ஆஃப் கேம்ஸ் வந்து சில்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னது இது படா பெஸ்ட்டு காஸ்ட்லி வந்து பவுலிங். பவுலிங் வந்து ஒரு சின்ன சின்ன உயரமான கூஜா மாதிரி ஏழு கூஜாக்கள் இருக்கும். அது ஒன்றுமே இல்லை, நம்ம பால் எடுத்துகிட்டு போய் நல்லா சும்மா ஆக்டிங்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக நம்ம த்ரோ பால், ஹை ஜம்ப் மாதிரி ஆக்டிங்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் நம்ம நேராக உருட்டி விட்டால் போதும். இந்த பக்கம் அந்த பக்கம் சைடில் எதுலேயுமே மோதாமல் கேரம் போர்டு எப்படி சைடில் அடித்தா அங்கே காய் வின் பண்ணும்ல, அது மாதிரியெல்லாம் வேண்டாம். நேராக உருட்டி விட்டு போய் சென்று காயை அடித்தாலே இங்கிட்ட மூணு அங்கிட்ட மூணு ஏழு கூஜாவும் கீழே விழுந்து வின் பண்ணிடலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் அஞ்சு கூஜா விழுகும், செகண்ட் டைம் அடிக்கையில் ரெண்டு கூஜா விழுகும். நமக்கு விழுக விழுக தான் கேம், ஓகேவா? இதுக்கு வந்து என்ன இந்த கலர் அந்த பால் எல்லாம் பாருங்களேன், ரெண்டு கண் இருக்க மாதிரி நம்மளை பார்க்குது. அந்த ரெண்டு கண் இருக்கிற மாதிரி பார்க்குது, அதில் ரெண்டு விரலில் எடுத்துக்க வேண்டியதான். அப்போது வெயிட்டு வராது. இந்த பக்கம் உள்ளங்கையில் தாங்கிக்கணும். எவ்வளோ பாருங்கள், ஒரு திருவிழா மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி மியூசிக் எல்லாம் போட்டு எத்தனை பாருங்கள், யாருமே வெயிட் பண்ண வேண்டாம். அவங்கவுங்க இயரா மந்த்தா வீக்கா டெய்லியா கட்டிட்டு அவங்கவுங்க வந்து ஸ்பீடாக போட்டு விளையாட வேண்டியதான். நம்ம வந்து அப்போ தான் நம்ம பெரிய கிரிக்கெட் பிளேயர் மாதிரி, நம்ம த்ரோபால் பிளேயர் மாதிரி, நம்ம பேஸ்கெட் பால் பிளேயர் மாதிரி, ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் எந்த ஸ்போர்ட்ஸுக்குமே நமக்கு பவுலிங் விளையாட்டுக்கு வந்து காப்பி அடிக்க வேண்டாம். பவுலிங் மெயின் நேராக பாலை உருட்டி விடணும், அவ்வளோதான். அந்த பால் இந்த பக்கம் அந்த பக்கம் மோதுனா ரெண்டு ரெண்டு காய் விழுகும். அது நேராக போய் மோதுச்சுன்னா எல்லா கூஜாவும் கீழே விழுந்து நம்ம வின் பண்ணிடுவோம். இது மறுபடியும் ஒரு டைம் பாஸ் பவுலிங் விளையாட்டு. சரி, அப்போ தான் வந்து லாஸ்ட் பவுலிங்கில் ஒரு கதை சொன்னேன். நம்ம இப்போ போன இது அன்னைக்கு அருணகிரிநாதர் பூஜை அதை பற்றி சொன்னேன்ல. இப்போ பாருங்கள், அருணகிரிநாதர் வந்து அந்த கதையை சொல்லிகிட்டே வந்தேன். அப்புறம் அவங்க அக்கா கிட்ட அவர் பேசிக்கிட்டே இருக்கார். அவங்க அக்கா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அதாவது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்கல்ல, அவங்க அக்கா வந்து ஒரு சொன்னா சொல்கிறாங்க, அக்கா நானும் பெண் தானேப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த வார்த்தையை அவர் ரெண்டு காதையும் சிவசிவா அப்படின்னு பொத்திக்கிட்டு அவங்க அம்மா எங்கே டெய்லி கோயிலுக்கு போவாங்களோ அந்த கோயிலில் போய் மலை உச்சியிலேருந்து கீழே விழுகையில் முருகன் தாங்கி பிடிச்சி பன்னெண்டு வருஷம் கழிச்சு திருப்புகழை எழுத வைக்கிறாரு, பாட வைக்கிறாரு.